நான் ஒரு நகரத்துக்குள்ள இருந்து நான் மறுபடியும் மீண்டும் சொல்றேன், ஒரு மலசல கூடம் இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவுக்கு அந்த நிலைமை இருக்குமென்றதை ஆஹ் சும்மா ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, உங்களுக்கு விளங்கும். ஆஹ்
மடுவடி தான் கக்கூசி போகணும்.
வந்து அவங்களோட வீட்டில் இருக்காங்களே சுச்சுவேஷன் வேற மாதிரி இருக்கலாம்.
ஆஹ் மனுஷன் வாழ்க்கை வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துல எப்படி எப்படி மாறி போகுது என்ன.
எங்களுக்கு தெரிஞ்சது அவர் கிருமி ஏறினபடியாக கால் போயிட்டு.
ஆஹ்
பானையில் இருந்தால் சோறு இருந்தால் பூனையும் பெறும்.
உம்
ஒரு சோதனை வந்தால் சொந்தம் இல்லை பந்தம் இல்லை.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் தேத்தாத்தீவு பீரையடி வீதி இரண்டு அப்படிங்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இதான் வந்து அட்ரஸ். இங்க வந்து ஒரு ஐயா வந்து தன்னுடைய காலை வந்து இழந்து போய் இருக்காங்க. அதாவது விவசாய வேலை, இனி கூலி வேலைகள், இப்படியாக வந்து தானாகவே பல தொழில்களை செய்து நல்லா இருந்த ஒரு ஐயா யதார்த்தமாக ஒரு எதிர்ச்சியாக ஒரு சிறிய காயம் வந்து காலில் ஏற்பட்டு அந்த காயத்தின் ஊடாக கிருமி எல்லாம் வந்து அவருக்கு வந்து ஏறி அது வந்து தொற்றாகி பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி அந்த காலே வந்து இப்போ வந்து கலட்டிட்டாங்க. அப்ப அந்த நாள் வந்து நாங்கள் இப்போ இந்த இடத்த வந்திருக்கின்றோம். இந்த ஐயாவுக்கு வந்து ஒரு அவசர உதவியாக கட்டாயமாக ஒரு மலசல கூடம் செய்து கொடுக்கணும். இப்போ தேத்தாதீவுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு நகரப்புறம் தான், அதாவது எழுவாங்கரை பிரதேசம். அப்போ அந்த வகையில ஒரு மலசல கூடம் இல்லைன்னு சொன்னா, ஒரு நகரத்துக்குள்ள ஒரு மலசல கூடம் இல்லைன்னு சொன்னா எவ்வளோ ஒரு பிரச்சனைக்குள்ள அவங்க உள்ளாகணும்ன்றது தெரியும். ஏண்டா ஒரு எப்படி ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு கிராமப்புறங்கள், ஒரு ஒரு பின்தங்கிய ஒரு கிராமங்கள் இரு இருந்தாங்களா இருந்தா கூட அவங்க வந்து அந்த காடுகளில் போய் மலம் கழிக்கக்கூடிய மாதிரி வேற ஒரு இடங்கள்ல போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் வந்து உண்மை. அப்போ அந்த வகையில் நாம வந்து நிறைய வீடியோக்குள்ள போட்டிருக்கோம் அனைத்து இடங்களுக்கும் சென்று. அப்போ இதே மாதிரி தான் ஆஹ் கழுதாவளையிலையும் வந்து நாம ஒரு அக்கா வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் நாம. அதுக்கு பிறகு அந்த அக்காவுக்கு வந்து உதவி கிடைச்சது. அப்போ அந்த வகையில் இது ஒரு அவசரமான உதவி கோரல். இப்போ இந்த ஐயா வந்து இருக்கிற வீடு கூட இந்த ஐயாவோட வீடு இல்லை, அவங்களுடைய மகன்ட வீடு தான். இப்போ வேறொரு இதில் வந்து அவர் தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கார். இப்போ அந்த அண்ணா வந்து கடல் தொழில் செய்து கொண்டு தான் இப்போ உங்க குடும்பத்தை பார்க்குறது எல்லாமே வந்து இப்படி பல பிரச்சனைகள் வந்து இங்கே இருக்குது. அப்போ எல்லாமே வந்து நம்ம நேரடியாக போய் கேட்கலாம். அப்போ இவங்களை வந்து அறிமுகப்படுத்தி தெரியப்படுத்தினது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா தான். இப்போ அவங்கள்ட்ட வந்து நாங்கள் அனுமதி கேட்டு தான் வந்திருக்கோம். நாங்கள் இப்படி வீடியோ எடுத்து போடுவோம். அதற்கு பிறகுதான் ஆஹ் என்ன உதவி கிடைக்குதோ அந்த உதவிகளை உங்களுக்கு கொண்டு நாங்கள் தருவோம். அது எல்லாமே வந்து ஓகே. சில வேளைகள் உதவி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். சில வேளைகளில் இரண்டு மாதங்கள் ஆகலாம், சில வேளைகளில் ஒரு வருஷம் ஆகலாம். வீடியோ பார்க்குற உறவுகள் கையில எல்லாமே இருக்குது. சரி, நாம உள்ளே போயிட்டு அந்த அக்காவோடையும் பேசலாம். அதற்கு முன்னால இப்போ ஒரு சில அண்ணாவங்க வந்து இந்த இடத்துல இருந்து கொண்டு இருக்காங்க. வந்த உடனே வந்து இந்த அண்ணாவோடய நம்ம வந்து நாங்கள் பேசியிருந்தாங்க, நிறைய தகவல்களை சொன்னாங்க. அப்போ அந்த தகவல்கள் எல்லாமே வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த வீடியோனூடாக நாங்கள் கேட்ட கேட்க போகிறோம். கேட்கறது ஊடாக நீங்களும் வந்து அதை வந்து அறிஞ்சு கொள்ளலாம். அப்போ இந்த நின்று கொண்டு இருக்காங்க.
ஆ வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
ஓமாம் வணக்கம். என் பேர் திலக்ஷன்.
செலெக்ஷன். இப்போ இந்த ஐயா வந்து நாங்கள் இப்போ சந்திக்க வந்திருக்கிற ஐயா வந்து உங்களுக்கு தெரியுமா அண்ணா?
ஓமம் தெரியும்.
ஆ இவருக்கு வந்து என்ன பிரச்சனை, இவருக்கு என்ன உதவி தேவை?
அவர் அவர் விவசாயத்தில் இருந்தவர். அவர் கொஞ்சம் கிருமி ஏறினபடியாக கால் போயிட்டு அவங்களோட மகனும் கூட கடத்தொழில் செஞ்சு அவருக்கு கொஞ்சம் மனநிலை கொஞ்சம் பிரச்சனையான இதாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அவர் கொஞ்சம் வருத்தக்காரால் அவர் கொஞ்சம் ஏறாது கட்டம் அவங்கள அவருக்கு வந்து என்னன்னு சொன்னா அவர் கொஞ்சம் கால் அந்த காலை கொஞ்சம் ரப்பர் காலை போட்டு கொடுத்தா காணும்.
ஆ ஆ அப்ப அவங்க
அப்படியான வேலை செஞ்சாலும் அவர் ஓரளவு நடந்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா சரி.
ஆ அப்படி அவங்க ஒரு அக்கா வந்து எங்கிட்ட கேட்டிருந்தது வந்து மனசுல கூட வேணுமெண்டு. இப்போ இந்த அண்ணா வந்து சொல்றாங்க ஒரு கால் உண்டு அவங்க ஏற்பாடு செய்து கொடுத்தா ஓகேண்டு.
ஓ அவங்களுக்கு அவருக்கு வந்து அவங்களோட வீட்டில் இருக்காங்களே சுச்சுவேஷன் வேற மாதிரி இருக்கலாம்.
அவ ஓ
எங்களுக்கு தெரிஞ்சது அவர் ஓரளவு நடந்து போய் பெருமாறுறதுக்குரிய மாதிரி இருந்தா சரி.
ஒரு காலுண்டு.
அவருக்கு சாப்பாடு அது எல்லாம் அவருக்கு அவரை மகன் கூட அவருக்கு மேலாதவர்.
ம்
அவருக்கு இப்போ கால் வீங்கிட்டு அதே மாதிரி தான் இருக்கார் அவரு அவங்களோட அப்பாவை போல.
ஆ
அதுக்காக நீங்க கொஞ்சம் பெரிய ஒரு உதவி மாதிரி பெரிய ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணணும் நீங்க கட்டாயம்.
சரி அண்ணா. இவங்கட அந்த வாழ்வாதாரத்துக்கு என்ன அன்றாட தேவைகளுக்கு வந்து என்ன மாதிரி அவங்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்குது?
அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
அவருக்கு மேலாது கால் இல்லை. அவர் அவரோட மகனும் கூட அவரும் கொஞ்சம் மனநிலையும் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தவர். அவரும் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
அவருடைய இப்போ காலம் அவருடைய காலம் மகன்ட காலம் அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
அதுக்காக கொஞ்சம் பெரிய உதவி மாதிரி நீங்கள் அவர்களுக்கு உரிய நிதிகளை ஏதோ அவங்களுக்குரிய சேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்.
ம் சரி அண்ணா, ஓகே பார்ப்போம். நேரடியாக போய் பார்த்து அவங்களையும் பேசிட்டு இப்போ இதை வந்து நாங்கள் யூடியூப் ஃபேஸ்புக்லாம் போடுவோம் அண்ணா.
ஆமாம்,
போட்டதுக்கு பிறகு நம்மளுடைய உறவுகள் வந்து முன் வருவாங்க கட்டாயம். முன் வந்ததுக்கு பிறகு நம்மளால் முடிஞ்சது செய்வோமே.
கட்டாயம் செய்யுங்க. இது இது மாதிரி பல பேரும் இருக்காங்க.
ஆ
அவங்களையும் கொஞ்சம் நீங்கள் செஞ்சு கொடுத்தா நல்ல இந்த உதவிகளை.
ஆ இங்கே இருக்காங்களா நிறைய பேர்?
நிறைய பேர் இருக்காங்க இப்படிப்பட்ட கஷ்டப்பட்டாக்கள், இந்த கால் இல்லாமல் போனதும் இப்படி வாய் பேசாம போனாக்களும் இந்த இல்லாம கஷ்டப்படுறாக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
அதுக்கும் கொஞ்சம் உதவிகளை செய்ய பாருங்க. இது இது மாத்திரம் இல்லை, நம்ம கூட செயலை கொஞ்சம் செஞ்சா நல்ல உங்களுக்கு.
ம் சரி அண்ணா, ஓகே நன்றி அண்ணா.
எங்களால சொல்ல வேண்டிய கடமை இதுதான்.
ஆ
நீங்க வந்து செய்கிற நல்லா செய்கிறீர்கள்.
ம்
உங்களோட உதவிகளை நல்லா இந்த மக்களுக்காக உங்களோட ப- பணி இந்த என்ன சொல்ற நல்லா அர்ப்பணிக்கிறீர்கள்.
ம்
அதே மாதிரி நீங்க சில சில உதவிகளை நல்லபடியா செய்யுங்க, செஞ்சு காட்டணும். அதுதான் எங்க ஆசை.
சரி ஓகே அண்ணா. அப்போ நாங்கள் அந்த ஐயாவோட இருக்கா பேசிட்டு வரோங்க.
ஓமம் கட்டாயம் செய்யுங்க.
சரி சந்திப்பீங்க அண்ணா.
ஓமம்.
ஓகே சரி ஓகே. நாங்கள் இப்போ அந்த அண்ணா கூடயும் பேசி இருந்தோம். அப்போ அவங்க வந்து வீதி ஓரமாக நின்று கொண்டு இருந்தவங்க. அப்போ அவங்களும் வந்து நிறைய தகவல்களை நம்மகிட்ட சொன்னாங்க. இப்போ இந்த இருக்கிறதா வந்து அந்த ஐயாவினுடைய வீடு. இப்போ அதுக்கு வந்து அவர் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கும் முதலே வந்து அந்த ஐயாவோட போய் நாங்கள் கழிச்சிட்டு வந்து நாங்கள் அந்த ஐயா வந்து இந்த உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கார். அப்போ போய் பார்ப்போம் அவங்களையும் கழிச்சு. இருங்க ஐயா இருங்க.
ஆ இல்லை இருங்க, பரவாயில்ல, நீங்கள் இருங்க. ஐயா வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நடராஜா.
நடராஜா. அப்போ ஐயாவுக்கு எத்தனை வயசு?
ஐயாவுக்கு அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு. உங்களுக்கு இந்த காலில் இப்போ என்ன பிரச்சனை ஐயா நடந்தது?
கால் வந்து ஏற்கனவே ஒரு கம்பு ஊத்தின காயம்.
ஆ
அப்போ நீ நான் விவசாயம் தான் செய்கிறேன்.
ம்
செஞ்சாப்புல அது கிருமி இருக்கு.
ஆ காயம் வந்து அப்போ கம்பு ஊத்துனா ஒரு சின்ன காயம் தானே ஐயா வரும்?
ஒரு சின்ன ஒரு காயம் தாங்க.
சின்ன காயம் தான் வந்தது பா.
அது நான் தேடலை, சின்ன ஒரு காயம் உண்டு, நான் தேடலை, அது கிருமி எரிச்சு.
ஆ அது சரி.
பிறகு டவுனில் போய் கொண்டு ஒப்புரேஷன் பண்ணேன்.
ம்
ஒப்புரேஷன் பண்ணி அவங்க அந்த கிருமி எடுக்கலை.
ஆ
பிறகு ஒப்புரேஷன் பண்ணி நான் அப்புறம் கொஞ்ச நாள் திரிஞ்சு நான்
ஆ
திரிஞ்சு நான் அது கிருமி சரி அழியல்ல.
ம்
திருப்பி மர கால் எடுத்து கொல்லது மரகா போய் பாட்டில் கிடந்தேன்.
ஆ
நான் பாட்டில் கிடந்து பிறகு இப்போ நாங்கள் ஒன்றும் செய்யலாண்டு பிறகு கால் எடுத்தாங்க.
ம் ம் ஆ இப்போ ஐயாவுக்கு ஐயா இப்போ ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் என்ன உதவி செய்யணும்? உங்களுக்கு என்ன தேவை?
எனக்கு இந்த கால் புட்டுற ஒன்று வேணும்.
ஆ
பிறகு கக்கூசி இல்லை எனக்கு.
ஆ
கக்கூசி போகிறதுக்கு கக்கூசி இல்லை.
ம்
நான் இப்போ சும்மா அங்கே சரி அதிரிக்கிறேன். இப்போ மறுபடி தான் கக்கூசி போகிறேன் நான்.
ஆ பா
கக்கூசி இல்லை எனக்கு.
ம்
வேற சுகத்தை கறியோடு இதுகளை ஆக்கிறதுல வந்து தரும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஆ
எனக்கு கக்கூசி போகிற பிரச்சனை.
ஆ
இப்போ இவிடத்திலிருந்து அங்கே நடக்கு இல்லை, இவிடத்தை இழக்கிறான்.
ம் இப்படின்னு என்னன்னு சொன்னால் இப்போ உங்களை பார்க்கும்போது இவ்வளோ அங்கே இப்போ ஒரு நகரத்துக்குள்ளே இருந்து ஒரு மலச்சல கூட இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குமெண்டு.
ஓ
அப்போ இந்த ஐயா வந்து காலோட வந்து இப்போ ஏற்கனவே வந்து அவருக்கு வந்து கிருமி பிரச்சனையால் வந்து காலை எடுத்தவங்க மறுபடியும் இப்படி மலச்சல கூடமெல்லாம் இல்லாமல் இப்போ அந்த ஐயா சொல்கிற மாதிரி இப்போ அங்கே இங்கெல்லாம் இப்போ அவர் வந்து மலம் கழிக்கிறது சரியாக நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார். ஒரு அவ அத்தியாவசியமான ஒரு உதவிதான். அப்போ வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகள் இல்லை அவங்களோட கையில் வந்து இருக்குது, இதை வந்து செய்து கொடுக்கிறது. என்ன பொறுத்தளவில் ஐயாவுக்கு வந்து காலை ஒன்றை நம்ம பெற்றுக் கொடுக்கறத விட, அதாவது ரப்பர் காலை ஒன்றை வந்து பெற்றுக் கொடுக்கறத விட மலசல கூடம் ஒன்று ஐயாவுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தா ஓகேன்ற மாதிரி என்னுடைய ஒரு மனநிலை இருக்குது. அப்போ இந்த ஐயா வந்து தெரியப்படுத்தின அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாடி இருந்து எங்களை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டு இருந்தாங்க, தம்பி எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க, உங்களால் முடிஞ்ச செய்யுங்க தம்பி என்று. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அவனுடைய உறவுகள் கண்டிப்பாக வந்து ஆதரவு வழங்கி ஐயாவுக்கு ஒரு மனசில கூடம் கிடைக்க எல்லாமே வந்து உங்களோட கையில் வந்து இருக்குது.
அவருக்கும் கால் இல்லை.
சரி ஐயா, இப்ப இதையும் தாண்டி இப்ப உங்களை வந்து பார்த்து கொள்றது எல்லாம் வந்து ஆறு
யாரு நான் என் மகன் தான்.
உங்களோட மகன். உங்களோட மகன் வந்து என்ன வேலை செய்யறாரு?
கடத்தொழில் போறாரு.
ஆ
போய் வந்து இங்கே கொண்டு வரஞ்ச கட்டாது, குடும்ப செலவு காணா.
ஆ ஆ
அப்போ இப்படி இது கக்கு கட்டுற, பிறகு மற்றொன்று என்ன செய்கிற, இப்படி செய்கிற உண்டு செஞ்சுக்கல.
ம் ஆ ஆ
குடும்ப செலவே கட்டுப்பாடு. என்னடானே ஆகிறத சாப்பிட்டு போகிறான், வேற என்ன செய்கிற நம்ம?
ம் ஆ
இதுதான் நம்மளை கஷ்டமா இருக்கு. எனக்கு நான் ஒரு நாளும் வீட்டை கிடந்து எனக்கு இது இல்லை.
ஆ
நான் இங்கே அங்கே ஓடி திரிகிற ஆள் தான் நான்.
ஆ
அப்படி திரிஞ்ச வழியாக தான் நமக்கு இந்த நிலைமை வந்து நமக்கு.
ம்
நான் அவ்வளோ கட்டுமானமா அந்த கா கம்பூ எவ்வளோ கட்டுமானமாக இருந்திருந்தா ஒன்றும் பாடல.
ஆ ஆ
இது இப்போ நம்ம எப்படி வரப்போது யாருக்கு தெரியும்?
ஆ
இது ஆண்டவனுடைய எண்ணம் என்ன?
இந்த மனுஷன் வாழ்க்கை வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துல எப்படி எப்படி மாறி போகுது என்ன?
ஆரம்பத்தில் கம் அந்த கம்பு வந்து நம்மளோட காலை எடுத்துட்டு
ம்
கம்பு ஊத்துனது என்ன செய்யறது? இதுதான் நம்மளோட வாழ்க்கை.
ம்
அப்புறம் நம்ம என்ன செய்யறது? நான் முதல் ஒப்புருஷத்திலே முதல் ஒப்புருஷம் ஒன்று பண்ணேன்.
ம்
பண்ண அப்படின்னு சொன்னா அந்த தோலை அப்படியே உரிச்ச ஒரு
ஆ
அதை கிருமிக்காண்டு உரிச்சவன தோலை உரிச்சு போட்டு இந்த தொடையில வெட்டி,
ம் ம்
இந்த தொடையில ரெண்டு தொடையில வெட்டி போட்டவன்
ஆ
போட்டு ஆறி வந்துடப்பா. இதை இதை பொக்கண்டாரி இந்த தோல் வெட்டுனது யாருக்கு வந்து ஒரு இடத்தை நின்று காயம் உடனே நின்றது.
ம் ஆ
நானும்மா செய்யாத வைத்தியம் இல்லை.
ம்
அங்க இங்கேருந்து மம்மு காத்தாங்குடி குத்தாங்குடி எல்லாம் மருந்து கட்டிச்சு.
ம்
காயம் ஒரு சின்ன ஒரு காயம் விட்டு இருந்தது ஆறுது இல்லை.
ம்
காத்தாங்குடியெல்லாம் மருந்து கட்டிக்கும் களுவாஞ்சிடி எல்லாம் பாரு. இப்ப எனக்கு வந்து கொரோனாவுக்கு வந்தது.
ஆ
கொரோனாவுக்கு வந்தப்ப நாலு வருஷம். கொரோனா நாலு வருஷம் தானே இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த ஓ ரெண்டாயிரத்தி ஒன்று வந்தது.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தொன்று வந்தது எனக்கு.
இல்ல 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 ரெண்- ஆ, ரெண்டாயிரம் ஆ ம்
வந்தா நான் இது செஞ்சு போட்டு காலை மீன் தோல் எடுத்து போட்டு வட்டி போட்டவன தானே.
ஆ
அதில் ஆறுத்து வந்தது ஒரு இடத்த ஆறாம நின்றது. நாலு வருஷத்துக்கு மருந்து அடிக்கும்.
ஆ
காத்த காத்தாங்குடியில் புரைவேட்டா கட்டணும்.
ஆ
அப்புறம் க களுவாஞ்சியில அம்மா அங்கே அவன் ஏசுறவையில எனக்கு நெடுக்க மருந்து கட்ட மருந்து கட்ட வரையாண்டு அங்கே ஆசியத்தில் போயிருந்த உடனே உனக்கு இது சரி வராது, கால் எடுக்கத்தான் வேணும் என்று நம்ம கால் எடுத்து போட்டு பாடலாமா?
ம் ம் ஆ
எனக்கு ஒன்னாண்டு விடு நான் பாடுறான். இப்படிதான் அந்த நாலு வருஷம் எழுதி திருச்சினேன்.
ஆ விலங்கு ஐயா. இப்போ உங்களுக்கு இந்த வாக்கரில் நடக்கலாம் தானே? நடக்கலாம் எப்படி நடந்து காட்டுங்க பாப்போம்.
இல்லை இப்போ ஏன் இது வழியா நடந்துட்டேன் பிறந்து போகிறேன். இது வழியா நடந்துட்டேன் நான் இடம் போகிறேன்.
ஆ அப்படி நடந்து போங்க பாப்போம் அப்படி வெளியில.
நல்லா இதெல்லாம் செய்யலாம்.
ஆ, இதுக்குள்ள நடந்து தெரியலானே, நடந்து போங்களா அப்படி பார்ப்போம்.
ஓ படிக்கலையா?
ஆ, வெளியில போயிட்டு அப்படி திரும்ப ஏறி வாங்க ஆகும் உள்ளே. இப்போ ஐயாவுக்கு வந்து அந்த ஒரு கால்லாம் பிரச்சனை, ஒரு கால் வந்து இல்லை, ஒரு கால் நல்லா தான் இப்போ நடந்து கொண்டிருக்கார். ம் சரி அப்போ வாங்க, உள்ளுக்குள்ள வாங்க, வர உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, வாங்க, கஷ்டப்படுத்த விரும்பல.
இதுதான் பிரச்சனை எனக்கு.
ஆ, அப்படியே போ, அப்படியே போய் கதிரில் இருங்க பார்ப்போம்.
நாம நல்லா நடந்துருந்துச்சு தானே.
ஆ
இந்த இப்படி கெதி கொண்டு வந்து இதுதான் பிரச்சனை.
ஆ ம். சரி ஐயா, இப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஓ ஆனா ஒரு உதவி ஒன்று செய்யணும் மினி.
ஆ ஆ என்னன்னா நாங்கள் வந்து ஐயா அந்த வீடியோ எடுத்து ஃபேஸ்புக் யூடியூப்ல எல்லா இடத்தையும் போடுவோம், எல்லாரும் பார்ப்பாங்க. அது பார்த்ததுக்கு பிறகு தான் உதவிகள் என்ன செய்வாங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுக்கும் முதலே வந்து அனுமதி கேட்குற வழமை கேட்டோம்.
ஓ ஓ
நாங்கள் வீடியோவிலே வச்சு உங்கள்கிட்ட கேட்கும், எடுத்து போடுறதால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு ஆக்கள் சா சாதியான் தானே இருக்கித்தான் இன்னும் கூட பலன் இல்லை.
ம் ம்
ஒரு உதவி செய்கிறாங்க இல்லையே, என்ன செய்யறது நம்ம? இதுதான் அதான் சொல்லுவாங்க, பாட்டோடைய வாடிவிடான். பானையில் இருந்தால் சோறு இருந்தால் பூனையும் பெறும்.
ம்
ஒரு சோதனை வந்தால் சொந்தம் இல்லை பந்தம் இல்லை. இப்போ விலங்கு அருமையை
யோசிக்காதீங்க ஐயா. ஐயாவுக்கு பேசும்போது கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்குது. அது யோசிக்காதீங்க பாப்போம், எங்களால் முடிஞ்சதை ஐயா நாங்கள் கட்டாயம் செய்வோம். சரியா? நிறைய பேர் செய்து கொண்டு வாரோம். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு உதவி கிடைக்காமலும் போயிருக்குது. அப் என்னன்னா பிள்ளைங்க என்னன்னா
அவனுக்கு ஒருத்தரும் இல்லை, வைஃபும் இல்லை, அவனுக்கு வைஃபும் கூட இல்லை, எல்லாரும் இல்லை பார்க்கறதுக்கு.
ஏன் பைஃப் அங்கு?
அவனும்
ஆ, பைஃப் சேர்த்து இப்போ எத்தனை வருஷம் ஐயா
அது செத்து பதினஞ்சு வருஷம் தான் கல்யாணம் கட்டுற பயிலாம் செத்தோம்.
கல்யாணம் கட்டு?
கல்யாணம் கட்ட சேத்தினி இதெல்லாம் வந்தால் நம்ம தை தேவையில்லைன்ட்டு தவிர்த்து கொண்டு இருந்தனா.
ஆ
ஏ நமக்கு இன்னொரு வாழ்க்கை வேணாம் ரெண்டு இருந்தனா.
வேற மனுஷன் செத்துட்டாவோ
ம்
அவர் கொண்டு வேணாண்டு தான் இருந்தார் பிள்ளைகளுக்காக அந்த பொடி எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக பாதிக்கப்பட்டார்.
அழாதீங்க ஐயா. நீங்கள் இப்போ இல்லை இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு கல்யாணம் தானே?
ஓ
ஆ, ஒரு கல்யாணம் கட்டி ஒரு மகன் பிறந்த உடனே செத்துட்டாரு உங்களோட வைஃப்.
ரெண்டு ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் பிறந்த உடனே வைஃப் செத்துட்டாரு, பதினஞ்சு வருஷம்.
ஓ பதினஞ்சு கூட தான் இருக்கும்.
ஆ
நான் நாற்பத்தஞ்சு வயதுலேயே
ஆ சரி, அழாதீங்க சரியா, எல்லாம் சரியாகும் சரியா.
ம்
நாங்கள் எப்படியும் மீண்டும் திரும்ப வருவோமா உங்களை சந்திக்க?
ஓ
சரியா ஐயா? நீங்கள் யோசிக்க சாப்பிடுவீங்களா?
ஓ
ஆ, பிரச்சனை இல்லை. அங்கே சாப்பாடெல்லாம் பிரச்சனை இல்லையா?
அந்த வாரம் கொஞ்சம் சூபனம்
அவனுக்கும் வருத்தம், மகனுக்கும் வருத்தம்.
ம் ஆ சரி.
அது கொஞ்சம் மனநோயால் பாதிக்கப்பட்டு இப்படிலாம் போய் வந்தால் தான் அவர் அது கொஞ்சம் இப்படிதான் கஷ்டப்பட்டு அண்டை கண்டைக்கு போய் வர தொழிலுக்கு கடலுக்கு போனால் தான் உழைப்பு.
ஆ.
அன்றைக்கு கடலில் தொழில் அடிக்கல அவனுக்கு கஷ்டப்பட்டாங்க. அவனுக்கும் மூணு நாலு பிள்ளை அவன் இதையும் பார்க்கணும்.
ம்.
ஒன்றும் செய்யறது பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க.
ம் சரி ஐயா, ஓகே.
அவர்த காலம் இப்போ வீங்கி போயிடுச்சு. அவர்த மாதிரி கால் வீங்கி போயிடுச்சு அவருக்கு.
ம்.
ஒன்றும் செய்யலாது.
ரெண்டு இல்லை, இது என்னது? ஆ நம்ம இருக்கிறது தோய் தமன தாமே.
ம். நீ ஒன்றையும் யோசிக்கப்படாது சரியா? திடீரென்று நாங்கள் வருவோம் ஒரு நாள் ஒரு நாள் சரியா?
ஆ.
யோசிக்காதீங்க. இப்போ எங்களுக்கு எதுவும் தெரியாது ஐயா, இப்போ உதவி கிடைக்கும், எப்படி உதவி கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும்ன்றதை விட எங்களுக்கு தெரியாது.
ஓ.
அது சரி.
வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகுதான் ஓகே உங்களுக்கு இந்த உதவி கிடைச்சிருக்குது, உங்களுக்கு இந்தந்த உதவி கிடைக்க இருக்குது என்று எங்களுக்கு தெரிய வரும்.
ஆ.
அப்ப அந்த வகையிலையா எப்போ வருவோம் என்றது எங்களுக்கு சரியா சொல்ல இயலாது. ஆனால் கண்டிப்பாக வருவோம் சரியா ஐயா?
ஆ. ஓ.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ.
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை.
அழாதீங்க நீங்க வேஸ்டா.
சரி.
என்ன செய்யுது? சரி ஓகே, நாங்கள் இந்த இடத்துல இருந்து கிளம்ப போகின்றோம். இப்போ நான் ஐயாவோட வந்து பேசி கொண்டிருக்கும் போது ஐயா வந்து திரும்ப வந்து அழுது கொண்டே இருக்காங்க. அப்போ இந்த அண்ணாவோடையும் வந்து நாம பேசியிருந்தோம் நம்ம வாங்கண்ணா. அப்போ இந்த அண்ணா வந்து நிறைய தகவல்களை சொன்னாங்க. அப்போ என்னன்னா அந்த குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த அண்ணாவுக்கு வந்து காலை தொழுகி போகிறவங்க. அப்போ அண்ணாவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, அவர் வந்து சில சில பிரச்சனைகளுக்கு உள்ளாகின ஒரு ஆள். அப்போ அன்றாடமாக கிடைக்கக்கூடிய சின்ன ஒரு வருமானத்தை வச்சு தான் அந்த குடும்பம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த ஐயாவுக்கும் மனசுல கூட தேவை, இந்த வீட்டில இருந்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கோ இந்த அண்ணாக்களுக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு மனசுல கூட தேவை, ஒரு அத்தியாவசியமான ஒரு உதவி. நான் ஒரு நகரத்துக்குள்ள இருந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு மனசுல கூடம் இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவுக்கு அந்த நிலைமை இருக்குமென்றதை ஆஹ் சும்மா ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, உங்களுக்கு விளங்கும். அந்த வகையில இந்த உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையேண்டா உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் உறவுகள் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை பகிர்ந்து உதவி கிடைக்கிறதுக்கு நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முக்கியமான உதவி. சரி, நம்ம நாங்கள் போயிட்டு வரட்டா?
ம், ம்.
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா?
ரெண்டுமே சொல்ல அவருக்கு ஒரு சப்பர் காலாவது ரெண்டு அந்த இதில் வந்து சனங்கள் இந்த இவங்கன்னா உங்களோட யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ண சொல்லுவேன்.
ம்.
இது அவருக்கு அது மெயின் இடம் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி அது ஒரு கட்டாயமான ஒரு அதை கொண்டு செஞ்சு வந்தீங்கன்னா எங்களுக்கு அவர் வந்து நடந்து போகிற மாதிரி
ஆ. ம். ஆ. சரி அண்ணா, ஓகேவா?
எங்களுக்கு தேவை அதுதான். அவர் நடந்து போகிற மாதிரி, ஏன்னா நடந்து திரிஞ்ச ஆள் அவர்.
ஆ. ஆ.
அவர் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருந்தா சரி.
ஆ. சரி அண்ணா, ஓகே. வாரமே அண்ணா போயிட்டு.
போங்க ஆ போய்க்கோ.
ஐயா வாரமா ஐயா, யோசிக்காதீங்க, டைம் வருவோமா?
ஓ
இந்த ஒரு நம்பிக்கையை சொல்லிட்டு போறேன். உறவுகள் உங்களுடைய ஒரு நம்பிக்கையை வச்சு தான். சரி ஐயா, வாரமா?
ஆ ஓகே.
ஓகே மேடம், இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.